Om Sairam. என் அன்பு குழந்தையே, இது என் மகளுக்கான பதிவு. ரகசியமாக கேள் என் செல்லமே. நீ எதற்காக பயப்படுகிறாய் என் மகளே? உனது எல்லா கவலைகளில் இருந்தும் உன்னை உன் சாயப்பா விடுவிக்கப் போகிறேன். எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயந்து கொண்டிருக்கிறாய்? இதோ நீ எனது பிடியிலேயே இருக்கிறாய். நானே உனது தந்தை, நானே உனது பாதுகாவலனாகவும் இருக்கிறேன். பின் எப்படி உனக்கு துன்பம் நேர நான் அனுமதிப்பேன்? வெறும் பேச்சுக்காகவோ நான் சொல்லவில்லை. உனது எல்லா கவலைகளில் இருந்தும் எப்படி விடுவிக்கிறேன் என்று மட்டும் நீ பொறுத்திருந்து பார். என் மகள், நீ மேன்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடையப் போகிறாய். உன்னை யார் யார் வெறுத்தார்களோ, யார் யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன்னை நம் உன் உன்னுடைய நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். நீ கவலைப்படாமல் இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கு கோபம் வேண்டாம். தினம் தினம் நீ வழிபடும் என்னையே எத்தனையோ பேர் பைத்தியக்காரன், பிச்சைக்காரன், திருடன், வழிப்போக்கன் என்று என்னை சொல்லவில்லையா? அந்த நேரம் நான் பொறுமையாக இருக்கவில்லையா? நீயும் காத்திரு என் செல்லமே, உனக்கு வரும் அனைத்தையும் உன் சாயப்பா நான் ஏற்றுக்கொள்வேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் நாட முடியாது. அதை முதல் முதன் முதலில் அதை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். கலங்காதே. அனைத்தும் பொடி பொடியாக சுக்கு நூறாகி தடைகள் அனைத்தும் உன்னை விட்டு நீங்க போகிறது. கண்களை மூடிக்கொள்ளாதே, விழித்துப்பார். உன்னை சுற்றி நடப்பன எல்லாவற்றையும் பார். தைரியம் பிறக்கும். என் நாமத்தை ஓம் சாயி, ஓம் சாயி, ஓம் சாய்ராம் என்று உச்சரிக்கும் உன் மனம் தெளிவாகும். என் மகளே, இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். உன்னை நாடி வரும் நேரம், ஆம், பிரிந்தவர் சேரும் நேரம், ஆம், உனது கைகள் பல பேருக்கு உதவும் நேரம். நிச்சயமாக என் பக்தனுக்கு, என் மகளுக்கு குறைகள் ஏற்படாமல் நான் நிச்சயமாக பார்த்துக் கொள்வேன். நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழப்போகிறாய். அதற்கு உன் சாயப்பா முழு பொறுப்பு. இதோ உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையாக நின்று கொண்டுதான் இருக்கிறேன். என் மேல் நீ கொண்ட முழு நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதுமே பாதுகாவலனாகத்தான் காக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எல்லா செல்வ வளங்களை பெற்று நிம்மதியான வாழ்க்கையை கூடிய விரைவில் பெறுவாய்.
உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என் செல்லமே. உன்னோடு என்றும் எப்போதும் உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய். என் மகளுக்கு நான் நிச்சயமாக நல்ல விடியலை தரப்போகிறேன். நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்து, கடினமான சூழ்நிலைகளிலும் இருந்தும் உன்னை விடுபட துடிக்கிறாய். மாற்றங்கள் நடக்கப் போகிறது, நிச்சயமாக நடக்கும். இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னுடைய தோற்றங்கள் புது பொலிவுடன் அனைவரும் கவரும்படி இருக்கும். உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது. ஆம் செல்லமே, நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். இனி கலங்க வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். புன்னகை பூத்த முகமாயிரு என் செல்லமே. எந்த சூழ்நிலையிலும் உன் சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். ஒரு இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரப்போகிறது. சந்தோஷம்தானே? உனக்கான உதவியை ஒருவர் மூலம் நான் அனுப்பி உள்ளேன். இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும் காலம் வந்துவிட்டது. ஏனென்றால் நீ உழைத்திருக்கிறாய். நீ இந்த கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன் நிச்சயமாக கிடைக்கும். நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தம்தான். உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கும் காலம் வந்துவிட்டது. என் பிள்ளையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும். ஆம் செல்லமே, நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடையப் போகிறாய். நான் அடைய வைப்பேன். நீ ஜெயமாகவும் நல்ல ஆரோக்கியத்துடனும் செல்வ செழிப்பாய் சீரும் சிறப்புமாய் வாழப்போகிறாய் என் மகளே. இது சாயரா சாய்பாபாவின் சத்திய வாக்கு, வேத வாக்கு. ஆம், தைரியமாக இரு. உனக்காக உன் சாயப்பா உனக்கு பல வெற்றிகளை அள்ளித்தர காத்திருக்கிறேன். சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் உன்னிடம் திறமைகள் கொட்டி கிடந்தாலும் வெற்றிகளை பெற நீ துடித்துக் கொண்டிருந்தாலும் சில தடைகள் உன் வேகத்தை குறைக்கிறது. கர்ம வினையினால் வரக்கூடிய தடைகளை முறியடிப்பேன். தைரியமாக இரு. இன்று உன்னை ஏமாற்றி விட்டேன் என்று ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? உன்னை நான் ஏமாற்றவில்லை. நீ போலியான உறவுகளை நிஜம் என்று நினைத்து நம்பிக்கொண்டிருந்தாய் அல்லவா? அதனால்தான் உன்னை காப்பாற்ற நினைத்தேன். அவர்கள் உன்னை விட்டு விலகுவதற்கு சில விஷயங்களை செய்தேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிந்திருப்பாய் அல்லது புரிந்திருப்பாய். நீ அவர்களுடன் தேவையற்று பயணித்து விட்டோம் என்று உணர்கிறாய் அல்லவா? இனி அப்படிப்பட்ட உறவுகளுடன் உன் நேரத்தை வீணடிப்பதற்கு முன்பு சுதாரித்துக்கொள்.
எந்த செய்தாலும் எந்த செயலை செய்தாலும் எடுத்தோம் கவித்தோம் என்று முடிவு எடுக்க வேண்டாம். அப்படி செய்ய வேண்டாம். அப்படி செய்தால் நிம்மதியும் அரைகுறையாகத்தான் இருக்கும். எந்த காரியத்தை செய்தாலும் ஒரு மன முழு மனதோடு செய், கண்டிப்பாக அதில் வெற்றி பெற முடியும். உனக்கு ஒன்று சொல்லட்டுமா என் செல்லமே, கேள். நாம் ஒரு குடையை போலத்தான். தேவை என்றால் தூக்கி பிடிப்பார்கள், தேவை என்றால் ஓரமாக ஒதுக்கி வைத்து விடுவார்கள். நாமும் அவர்களைப் போல் இருந்துவிட்டால் அவர்களுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் போய்விடும். நம் உறவுகள் தடுமாறும் போது தட்டி கொடுக்க வேண்டும், கலங்கும் போது கை கொடுக்க வேண்டும். எப்போதும் என் மகள் சிரித்த முகத்தோடு இருக்க பழகிக்கொள். ஏனென்றால் உன் புன்னகைக்கும் ஓர் சக்தி உண்டு. உன்னை நேசிப்பவர்களுக்கு அது மகிழ்ச்சியை தரும், உன்னை வெறுப்பவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும். என் மகளே, உன் துன்பங்களை ஆர்வமாக எதிர்க்க கற்றுக்கொள், எதிர்க்க பழகிக்கொள். முயற்சி இல்லாமல் எப்படி வெற்றி கிடைக்கும்? முயற்சி செய்தால் உன்னால் எதுவும் முடியும். உன் கையில் உள்ள ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிகமான பலத்தை உன் சாயப்பா நான் தரப்போகிறேன். உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லப் போகிறேன் என் செல்லமே. அந்த பாதையை நான் காண்பிக்கப் போகிறேன். ஆம், அதில்தான் நீ பயணிக்கப் போகிறாய். ராம நவமியில் நீ எதிர்பார்த்தது எல்லாம் நடக்கப் போகிறது. உன்னை வெற்றி பெற வைப்பேன். இனி என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது என்று மட்டும் பார். இந்த நல்ல நாளில் உன் கவலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க உன் சாயப்பா வந்திருக்கிறேன். என் மகளுக்குரிய கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதிலை தரப்போகிறேன். இதுவரை கல்லிலும் முள்ளிலும் நடந்து வந்தாய் அல்லவா? என் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு மலர்பாதையில் பயணிக்கப் போகிறாய். இந்த நல்ல நாளில் நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகிறது. என் மேல் நம்பிக்கை வைத்து எல்லாம் நல்லது என்று எடுத்துக்கொண்டால் எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் அது சாதனையாக மாற்றி விடுவேன். ஆம், அதன் முடிவுகள் உன் சாய்பாபாவின் கையில்தான் உள்ளது என்பதை மறந்து விடாதே. நீ வேண்டியது உன் கையில் வரப்போகிறது என் மகளே. நீ நல்லபடியாக வாழப்போகிறாய், நல்ல துணையுடன் வாழப்போகிறாய், உன் செல்வ செழிப்புடன் வாழப்போகிறாய். உன் சாயப்பா உன்னை மனதார வாழ்த்துகிறேன். நீ நல்லபடியாக இருப்பாய் என் மகளே. நீயும் உன் குடும்பத்தாரும் சந்தோஷமாக இருப்பாய். இந்த ராமநவமியில் உனக்கான ஒரு வாக்கை கொடுத்து விட்டேன் அல்லவா? நிம்மதியாக இரு, சந்தோஷமாக இரு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.